இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறவுள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே ஐயா இந்த சூரிய மகா பெயர்ச்சி இந்த உச்ச பலாபலங்கள் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது வேலையில முதல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும் சான் முதல்ல ஒரு மனிதனுக்கு மாற்றம் வரணும் ஏற்கனவே கடுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்கேன் கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை வீட்டை விட்டு வெளியேற முடியாத ஒரு தொந்தரவு வேலையில் கடுமையான பாதிப்பை கொடுத்துருந்தாங்க பாருங்க அவையெல்லாம் பொடி பொடியாக்க போகிறீங்க ஐயா தனுக்கும் திறமை என்பது உள்ளது என்பதை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய காலமே இந்த காலம்தான் ஐயா என்னுள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் அந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று பெரிய பெயர் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்க தான் போகுது இது வரைக்கும் வேலையில் கிடைச்ச ஒரு பெரிய ப்ரொமோஷன் தடையாக இருந்தது பாருங்கள் அந்த ப்ரொமோஷன் இந்த முறை வெளிவரக்கூடிய காலம் இந்த பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த சூரிய பகவான் உச்சம் பெறும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக வரும் சார் வேலையில் உங்களுக்கு சும் அதாவது அந்த தடைகள் மொத்தம் விலக போதுங்க பெரிய முன்னேற்றம் போகிறீங்க நீங்கள் இதுவே முதல் படி இந்த குரோதி வருடத்தில் முதல் நாளே ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய நாள் இந்த கடகராசி எல்லா ராசியை விட பனிரெண்டு ராசியில் பெரிய ராசி என்று சொல்லக்கூடிய கடகம் ஒரு பெரிய அதாவது வழி நடத்தும் தன்மை என்று தான் கொடுத்துருக்காங்க அன்னை என்றால் அது சந்திரனை குறிக்கும் கடகராசி தான் குறிக்கும் தாயார் என்றால் சூரியனை குறிக்கும் அந்த கடகராசி தாயார் என்பதால் பெரிய ஒரு முன்னேற்றம் தரப்போகிறீங்க உங்கள் வாழ்வில் இந்த குரோதி ஆண்டு ஒரு பெரிய முன்னேற்றம் ஆண்டு பலாபலனே சொல்லி முடிகிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும் பெரிய லெவலில் நீங்கள் முன்னுக்கு வரப்போகிறதுக்கு இதுவே முதல் அடையாளம் என்பதை நாம் காமிக்கலாம் ஆண்டு பலன் அது போக சொல்ல இருந்தாலும் அந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை இதுவே முதல் படி என்று எடுத்துக்கொள்ளுங்கள் ஐயா நம்மளுக்கு முப்பது நாட்களும் பெரிய வெற்றி கிடைக்கப்போகுது சுவாமி புத்துணர்ச்சி பெற போகிறீங்க நல்ல செல்வங்கள் கிடைக்கப் போகிறது சொல்லப் சொல்லப்போனால் அந்த தன்னம்பிக்கு வளரப்போது முதல்ல இது வரைக்கும் கம்யூனிகேஷன் இல்லாமல் இருந்தால் அந்த கம்யூனிகேஷன் மொத்தமே தொடரக்கூடிய காலம் இந்த காலம் சுகம் என்பது கூடக்கூடிய காலமாக வரப்போதுங்க நாங்கயா நான் வீடு கட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே பாதி வழியில் நின்னு போச்சுன்னு சொல்கிறோம் பாத்தீங்களா அதெல்லாம் திருப்பி புதுப்பிக்கின்ற காலம் இந்த காலம் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு சுகம் என்பது கல்ல கல்வியில நாம் அப்படியே தடையா நிற்கிறோம் ஐயா உயர்நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய கல்விகள் மாணவர்களுக்கும் சொல்கிறேன் நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்றோம் அந்த உயர்நிலை கல்வி இப்பொழுது முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நாட்களாக அமையப் போகிறது ஏ சென்டம்ஸே ஒன்றுக்கும் நான்குக்கும் உடையவர் என்று சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறத விட இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு உச்சம் பெறும்போது பெருத்த செல்வம் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கடும் அதாவது கடும் பாதிப்பு என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா இது வரைக்கும் அஷ்டமத்து சனியால் பாதிக்கப்பட்டு எல்லாருமே புனர்பூச நட்சத்திரம் மாவட்டம் பூச நட்சத்திரம் மாவட்டம் ஆயில்யம் நட்சத்திரம் ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுப்பிச்சிட்டாங்க இந்த ஓராண்டே அவங்களால் சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை எப்படி சொல்கிறதுனே தெரியல கண்ணீர் விடாத ஒரு அதாவது உயிர் மட்டும் உள்ளதைக்கா அவ்வளோதான் சொல்லலாம் உடம்பில் உயிர் மட்டும் இது மீது எதுவுமே கிடையாது மன போராட்டம் இதெல்லாம் தூக்கி எறிய போகிறீங்க எதையும் சாதிக்கின்ற தன்மை ஏற்பட போகுது உள்ளத்தில் ஏற்பட போகுது எதையும் சந்திக்கின்ற தன்மை அதாவது எதையும் நான் எதிர்த்து வருவேங்க போராடுவேன் அந்த தன்னம்பிக்கை வளரக்கூடிய முதல் நாளே இந்த நாள் தாங்க சித்திரை ஒன்றே உங்களுக்கு பெரிய ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க தான் போது பிராண்டு ஓப்பன் ஆகுது விடுங்க நீங்கள் வேறு லெவல் அவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய வெற்றி கொடுக்க போகுது சுவாமி ஐயா வண்டி வாகன போக்குவரத்துலாம் நம்மளுக்கு உற்பத்தி அதிகமாக போகுது சின்ன சின்ன போக்குவரத்து தடையெல்லாம் இருந்தது பாருங்கள் அந்த தடையெல்லாம் முதல்ல உடைய போகுது சுவாமி நம்மளுக்கு இந்த வாகனத்தால் நம்மளுக்கு பழுது பண்ணி பழுது பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்மளை அலச்சாட்டம் பண்ணிட்டு இருக்கோம் என்ன சாமி எதுவும் நல்லா தான் போய்ந்து திடீர்னு பார்த்தா அந்த பழுதாகப்படுது வாகன வாகனங்கள்லாம் பழுதாகுது இது எப்படி தான் நடக்குதுனே தெரியல நம்மளுக்கு பில்லி சூனியம் என்ன வச்சுட்டு இருக்கிறாங்களா என்னென்னு தெரியல அந்த பில்லி சூனியம் உடைக்கின்ற காலம் அவர் பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறாரு தூக்கி போடுங்க இனிமேல் அந்த தொந்தரவு விலக போதுங்க வீட்டில் ஒரு நிம்மதி கிடைக்க போதுங்க நாலாம் இடம் என்பது வீட்டை குறிக்கும் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடியது தாயாரை குறிக்கும் பயப்பட அவசியமே இல்லை இனிமேல் தாயாரில் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போதும் ஐயா நாலு என்பது சுகம் என்பதுன்னு சொல்லலாம் முக்கியமாக நம்மளுக்கு சுகமே இல்லை அது வேறு விஷயம் அந்த சுகம் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் சுகம் தாங்க விடுங்க எதையும் ஐயா நீங்கள் என்னென்னா கொடுக்கட்டும் உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ பனிஷ்மெண்ட்டு வேணால் கொடுக்கட்டும் இந்த முறை கிடைக்கின்ற பாக்கியம் எப்பொழுதும் கிடைக்காது நீங்கள் எடுத்துக்கிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி கிடைக்கின்ற பாக்கியம் எப்பொழுதுமே கிடைக்காது வாழ்வில் கிடைக்காத ஒரு நுண்ணுறிவு எல்லாத்தையுமே ஏற்படுத்தப்பட ஒரு தன்னலமற்ற சேவை செய்ய போகிறீங்க நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தன்னலமற்ற சேவை என்று சொல்லுவாங்க அது யாராகனா இருக்கட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த தொடர்பு கிடையாது ஆனால் மக்கள் தொடர்புக்காக வேலை செய்யக்கூடிய நபர் ஆசிரியர் பெருமக்களாகட்டும் எல்லாருமே அதை நாம் உன்னதமாக நாம் அதை நினைக்கணும் அது ஐயா நம்ம ஒரு வேலையில் தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் வேலை செய்கிறாண்டானா அதுக்கு சன்மானத்தை வாங்கிட்டு தான் வேலை செய்வாங்க அவங்களால் முடியவே முடியாது சில விஷயங்களை நீங்களாம் செய்ய மாட்டிங்க இந்த கூடிய ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய்ஸ் இருக்கிற மாதிரி எம்ப்ளாயிஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி யாராலுமே கஷ்டப்பட முடியாது அரசாங்கம் அப்படி திணிக்கின்றது ஒவ்வொரு வேலையும் கண்முடி தனது சம்பளம்லாம் கொடுக்கல அவங்களை எவ்வளோ பிழிய முடியுமா பிழிஞ்சிடுறாங்க விட்டுட்டு ஓடியில் போடலாமான்னு நினைக்கலாம் தனியார் துறையே பரவாயில்லை என்று எண்ணத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க இப்போது இந்த ஐடி டிப்பார்ட்மெண்ட்டு இந்த ஐடி கம்பெனி வந்த பிறகுலாம் முக்க முன்னேற்றம் பெரிய லெவலில் ஆயிப்பிச்சு நம்மளுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அவ்வளோ சாதாரணமாக எடுத்து தூக்கி போடுறாங்க இவங்க பத்தாண்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய ஒரே மாதத்தில் சம்பாரிச்சுட்டு போயிடுறாங்க உழைப்பு அதிகமாகிடுச்சு கண்டிப்பா உழைப்பு கொடுத்துட்றாங்க கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ ஒபேத ஆர்டர் அப்படின்ற மாதிரி அந்த ஒபேத ஆர்டர் தான் இன்னைக்கு வரைக்கும் பில் பண்ணிட்டு இருக்காங்க காலம் என்ன சொல்லுதோ ஒரு நாள் ஒரு பொழுது கிடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கிற கடகராசி அனைவரும் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்படப்போகுது சுவாமி கண்டிப்பாக சொல்கிறேன் ஐயா வீலர் இல்லை கார் இல்லை எனக்கு எதுவுமே இல்லை வண்டி வாகனங்கள் இல்லை வீடு இல்லை அப்படின்றனா இனிமேல் எல்லாமே கிடைக்கப்போது கடனாவது கண்டிப்பாக கிடைக்கும் கண்டிப்பாக கடனாவது வந்து சேரும் சுவாமி அதன் மூலிமா நாம் வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி நடம் வாங்கிறதுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்தி யாருன்னா ஒரு ஆள் சப்போர்ட் பண்ண போகிறாங்க ஆதி தேவன் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெற்று நாம் உச்ச பலாபலங்களை அனுப்பிக்க போகிறோம் சுவாமி ரெண்டு என்பது மனைவி குறிக்கும் கணவனாக இருக்கப்பட்டால் மனைவி கணவனாகப்பட்டால் மனைவி மனைவியாக இருக்கப்பட்டால் கணவன் திருமண தடையை உடைக்கின்ற காலமாக வரப்போது இது வரைக்கும் ரொம்ப நாளாக இருந்து நம் வெளியூரில் இருக்காரா எங்கள் கணவர் வீட்டை தேடி வருவாருங்க வந்து பார்த்துட்டு தான் போவார் இந்த காத்திருந்து கண்கள் பூத்து கொண்டு இருந்து சொல்கிறாங்க பாட்டெலாம் நிறைய வருது அது வேறு விஷயம் இருந்தாலும் அந்த நினைவுகள் வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போகுது ரொம்ப தூரமாக நாங்கள் வேலை செஞ்சோம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த ஒரு மூலையில் கன்னியாகுமரியில் இருக்கிறோம் நாங்கள் இந்த பக்கம் தஞ்சாவூரில் இருக்கோம் சுவாமி ரெண்டு பேரும் சேர முடியாத எங்களுக்கு ப்ரொமோஷன் இந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்காதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும் இந்த நாளை பயன்படுத்துங்கள் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள் மிருகப்பெருமானை வேண்டுங்க சாமி சுக்குக்கு மிஞ்சன மருந்து கிடையாது சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் கிடையாது என்று இல்லை மருந்துக்கு முதல்ல சுக்கு தான் அப்புறம்னா கடவுள் என்று சொன்னால் அது சுப்பிரமணியன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை பிடிச்சிங்க அவருடைய திருவடியை பிடிங்க வேறு எதுவும் பிடிக்காது காலை பிடிச்சிங்க யாருன்னா அடிக்க வந்தால் கூட காலை பிடிச்சுன்னா கம்னம் விட்டுடுவாங்க அந்த முருகப்பெருமான் திருவடியை பிடிங்க ஆயிரம் கோடி சூரியனுக்கு இணையானவர் அந்த முருகப்பெருமான் இங்கே வேற யாரும் பிடித்தவர் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அந்த சூரிய பகவான் தான் அவர் உச்சம் பெறும்பொழுது ஆயிரம் கோடி சூரியனுக்கு அளவாக பவர்ஃபுல் காட்டுவார் இந்த நாணாங்கடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் வண்டி வாகனம் போக்குவரத்து கம்யூனிகேஷன் தாயாரிடம் இருந்து வந்த தொந்தரவு அவங்க உடல் உபாதைகள் அதனால் ஏற்பட்ட பிணிகள் நம்மளுக்கு வீட்டில் இருக்க முடியாத ஒரு நிலைமை இந்த வீட்டில் போனாவே இருக்க முடியும்னு சொல்கிறோம் இல்லை இனிமேல் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க சுகமாக இருக்க போகிறீங்க கடன் பிரச்சனைலாம் தீர்க்கத்துக்கு ஒரு புதிய சொல்யூஷன் ஏற்பட போகுது நம்மளுக்கு கடன் புதுசாக கிடைக்க போகுது சுற்றி சுற்றி வாங்கிட்டு இருக்கிறோம் தெரியாதனமோ அதெல்லாம் இனிமேல் அடைச்சிட்டு நிம்மதியாக ஒரு கடனை பிறப்புகிறோம் சூப்பருங்க இந்த நாலு உங்களுக்கு எண்ணிக்கொள்ளுங்கள் நிம்மதி ஒரு பெருமூச்சு இந்த வீடியோ பார்க்கும்போதே நம்ம இந்த காலோனியை பார்க்குறோம் ஐயா நம்மளுக்கு ஒரு நிம்மதிங்க ஏதோ கிடைக்கிது பரவாயில்ல ஐயா சாமி சொல்லிட்டாரு இனிமேல் நம்ம தன்னம்பிக்கையோடு வாழ போகிறோம் அந்த தன்னம்பிக்கை முதல்ல வலுப்பட போகுதுங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலங்களாக அமையப்போகுது சாமி வெளியூரில் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப்போகுது வேலையில் இழந்தவர்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் நாம் வேலை செஞ்சு ப்ரமோஷன் கிடைக்கல வெளியே அதாவது இன்னொன்று கூட சொல்கிறோம் சுவாமி புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடிய காலம் இந்த காலம் அமையும் சாமி திடீர்னு வேலையில் பார்த்தோம்னா புதிய வேலையில் போய் ஜாயின் பண்ணிவிடுங்க ஐயா இது வரைக்கும் நாம் செய்யாத இருந்த ஒரு வேலைக்கு பார்த்தா தடாலும் பார்த்தா இந்த காலம் மாற்றி அமைச்சிரும் அவருக்கு அந் எண்ணத்தை தூண்டும் திடீர்னு ஆசையை உருவாக்கும் நான் இந்த ஃபீல்டு செய்யலாமா நல்லதே நடக்கப்போ சாமி இந்த ஆண்டு ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த மாதமே நீங்கள் சொல்லலாம் ஒரே இந்த ஆண்டு என்ன கிடையாது புரோதி ஆண்டு பொழுதே பெரிய வெற்றி கிடைக்க போகுது வெற்றி தாங்க உங்களுக்கு பங்கு ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் இனி வரும் காலம் சுகம் என்பதை நீங்கள் இந்த மாதத்திலே தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆண்டு நாள் தொடக்கமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுக்க போகுது இறைவன் நம்மளுக்கு அருள் ரெடி ஆகிட்டார் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி தான் வெற்றி தான் புதிய புதிய கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது சுகம் கிடைக்க போது பொருள் கிடைக்க போகுது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய செல்வங்கள் கிடைத்து அதன் மூலியமாக பெரிய பிஸ்னஸ் செய்ய போகிறோம் எழுத்து போட்டு மூடிட்டம் பாருங்கள் கடகசராசிக்காரிக்கு மொத்த பொருமே இது ஒரு பெரிய பொன்னான காலம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த காலத்தில் திருப்பி ஆப்ரேட் பண்ண தான் போகிறோம் பூமி பூஜை போட தான் போகிறோம் கடைத்திருந்து என்ன சொன்னால் கணபதி ஹோமத்தை நாம் செய்ய தான் போகிறோம் எல்லாமே நல்லதுக்கு என்று எடுத்துக்கொள்ளுங்கள் ஐயா வரைக்கும் ரொம்ப கடினமான சூழ்நிலை வாழ்ந்திருந்தேன் திருமண தடை ஏற்பட்டு இருந்த கண்டிப்பாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களாம் திருமண பாக்கியம் அதாவது நாட்கள் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தமோ அல்லது போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய பெண் வீட்டுக்காரை இவரை வந்து பார்க்கறது அவர் வீட்டுக்காரர்களை இப்பெண் வீட்டுக்காரை போய் பார்க்கறது இந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்க போதுங்க முதல்ல இதாங்க சொல்லணும் திருமண தடை விலகும் என்று சொல்லனா இந்த மாசத்தை சொல்லலாம் எல்லாமே இனிமேல் ஆஃப்டர் த முடிஞ்சல முடிஞ்சு போச்சு மாற்றம் தான் மொத்தத்துல சொல்ல போனால் இனிமேல் மாற்றம் தரக்கூடிய வருடம் அது வருஷத்தில் முதல் மாதமே உங்களுக்கு கொடுத்துட்றான் இந்த முப்பது நாட்கள் ஒரு பெரிய முன்னேற்றம் என்று தான் சொல்லலாம் ஒரே வார்த்தை சொல்லப்படா பெரிய முன்னேற்றம் தான் சாமி முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இனிமேல் தடைகள் விலகி நல்லதே நடக்கும் பெரிய விஷயங்கள் நடக்க போகுதுங்க நம்ம வாழ்வில் இந்த ஆண்டரோடு நம்மளுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நாம் வெளிய வரப்போகிறோம் என்ன சொல்யூஷன் இருக்குது அதுக்கான என்னென்ன ப்ரா ப்ராஜெக்ட் நாம் ரெடி பண்ணணும் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆகட்டும் கம்பெனி தொடங்கவங்களாகட்டும் எல்லாமே கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கேன் யாராக இருப்பினும் கடகராசிக்கார இனிமேல் ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய பாதை பாதை உறுதி உறுதி ஒரு முறைக்குள்ள பத்து முறைகளும் சொல்லுவேன் இந்த மாதம் முழுவதுமே பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கப்போ சுவாமி சுகம் கிடைக்க போகுது நல்ல ஒரு காரில் போக போகிற சாமி நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போகிறோம் ஒரு திருப்தி ஐயா விடுங்க நிம்மதியாக ஒரு போய் நிம்மதியாக கொஞ்சம் நாள் ஒரு பத்து நாளைக்கு முப்பது நாளைக்கு எங்கன்னா போய் இருந்துட்டு வரட்டும் வெளியூர் பயணங்கள் ஏற்பட்டு நம்ம ஊட்டி கொடைக்கானல்ன்ற மாதிரி அந்த குளிர் பிரதாசமாக நம்ம சென்று ஒரு நிம்மதியான ஒரு பிரயாணம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற நினைக்கிறேன் பார்த்தீங்களா அந்த சுகம் கிடைக்கின்ற நாட்களாக இந்த காலம் அமையும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்